இப்போ இந்த மன ஐட்டம்ஸ்லாம் இருக்குங்க. சின்ன சின்ன சாமிக்கு அந்த இது காமாட்சிமா வழக்கெல்லாம் வைக்கிறதுக்கு மனை சின்ன சைஸ்லேருந்து ஆரம்பிக்கும்.
ஆமாம் சார்.
20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 70 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு.
அவ்வளோதானா சார்?
மயிலில் மேலே மயில் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கூட இருக்கு.
மயில். Okay sir.
இது 250 ஆகுதுங்க. அது இல்லை, ஆமாங்க.
250 சார். விளக்கா சார்?
சம்திங் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு லேட்டஸ்ட்.
ஓகே.
இந்த நவராத்திரிக்காக வந்து டிஃப்ரெண்ட்டாக வர வச்சிருக்கோம்.
ஓ, நவராத்திரிக்கு சார்.
ஆமாங்க. இது பாருங்க, அம்மன் ஃபேஸ்லேயே ஒரு வழக்குங்க.
ஓ, அம்மன் பீஸ்லேயே.
ஆமா, அம்மன் ஃபேஸ்லேயே ஒரு வழக்கு மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
இது 250ங்க. அது 250 ரூபாங்க.
250. Okay sir.
புது கலெக்ஷனு நல்லா இருக்கு.
ஓகே.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி மீன்லேயே வழக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
மீன் சார். இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 200 ரூபாங்க.
ஓ, 200.
ஆமாம், வழக்கு மேலே திரி வழக்கு, கீழே அகல் வழக்கு, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
ஓ, செம்ம சூப்பராக இருக்கு. Okay sir.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா யானைக்கு மேலே வழக்கு.
ஓ, யானைக்கு மேலே விளக்கு சார்.
ஆமாங்க, ஒரு யானைக்கு மேலே அழகாக வழக்கு, லக்ஷ்மி வழக்கு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. 200 ரூபாங்க.
200 ரூபா தானே?
200 ரூபா தாங்க.
Okay okay.
அதே மாதிரி இந்த மாதிரி லக்ஷ்மி கணேஷ் வழக்கு இதெல்லாம் இருக்கு. 150 ரூபால இருக்கு.
150 ரூபா சார்.
ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, வந்து பாருங்க.
Okay sir. Okay sir.
இது பாருங்க, இது வந்து 6 வழக்கு, 5 வழக்கு கீழே மேலே ஒரு திரி வழக்கு.
6 விளக்கு. ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 250ங்க. அது நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஓ, 250 ரூபா.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய மின்ட் ஸ்ட்ரீட்டில் ஏகாம்பரம் கோயில் தள்ளி ஒரு 5 கடை தள்ளி இருக்கக்கூடிய Kamathenu Handicraft அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா மெயின் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வர்,
நம்ம ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்க?
நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா மின்ட் ஸ்ட்ரீட்டில், கடை பேர் காமதேனு ஹேண்டிகிராஃப்ட்டு.
அதுக்கப்புறம் பிளாக் மெட்டலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் மெட்டலு, அதுக்கப்புறம் Wooden ஐட்டம்ஸு, Pooja ஐட்டம்ஸு, இப்படி பல்வேறு கலெக்ஷன்ஸ் இருக்குது.
நம்பர் வந்து கடை நம்பர் வந்து 312ங்க. நியர் ஏகாம்பரேஸ்வரர் கோயில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில் பக்கத்தில் நம்ம கடை இருக்குது.
நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை வரவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், குறிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
5 பில்டிங் தள்ளி. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் Black metal, white metal, German சில்வரில் ஃபுல், அதாவது எல்லா பூஜை சாமானும் எல்லாமே கிடைக்குங்க.
தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது ஜெர்மன் சில்வரில், பியூர் ஜெர்மன் சில்வர் இவங்கள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் ரொம்ப கம்மி ப்ரைஸுக்கு தராங்க, சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸுக்கு தராங்க.
ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும், பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்குங்க உங்களுக்கு. அதே மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட் ஐட்டம் 50 ரூபா, 70 ரூபா, 100 ரூபா உள்ள உள்ள நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ, ரிட்டன்.
நீங்கள் வாங்க, வந்து விசிட் பண்ணுங்க இந்த அட்ரஸ்க்கு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல கலெக்ஷன் கிடைக்குங்க.
ஓகே
இது பாருங்க, இது இப்போ இது இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பாருங்க. இதில் பெருமாள், சின்ன சின்ன, அதாவது ஆர்ச்சி கணேஷ் இருக்கு, லக்ஷ்மி இருக்கு, பெருமாள் இருக்கு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாங்க.
50 ரூபா.
50 ரூபா ஒரு பீஸு.
50 ரூபா.
ஆமாம், வரும் 50 ரூபா தான். ரொம்ப நல்ல ஐட்டம், அருமையான கலெக்ஷன்ஸு. அதே மாதிரி இது கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கினீங்கன்னா 100 ரூபாங்க.
100 ரூபா சார்.
ஆமாங்க, 100 ரூபாயில் அதே மாதிரி ராதாகிருஷ்ணா, பெருமாள், எல்லா சாமியும் உங்களுக்கு கிடைக்கும் இதில்.
ஓகே ஓகே.
ஸோ இது வந்து 100 ரூபா தாங்க இது.
100 ரூபா.
ஆமாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கு ஐட்டம்ஸ் இதோ இருக்குது பாருங்க.
சரிங்க. விளக்கா சார்?
விளக்கு.
ஆ,
ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா விளக்கு ஏற்றலாம், நல்லா கழுவலாம்.
லட்சுமி விளக்கு. ஆமாம் சார்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, கணேஷ் அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும்.
இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
இதெல்லாம் 80 ரூபாங்க.
80.
80 ரூபா. நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. கிஃப்ட்டு, ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அருமையான ஐட்டங்க, பெஸ்ட் ஐட்டம்ங்க.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாங்க. அதே மாதிரி இது பசுமாடு, பசுமாடு கண்ணு குட்டிங்க, சின்னதாக அழகாக க்யூட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
பசுமாடு. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா 75 ருபீஸுங்க. அது 75 ரூபா தான்.
75 ரூபா தான்.
ஸோ இது வித்து பாக்ஸோட வரும்.
ஓ,
இதில் கொஞ்சம் பெருசு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு 100 ரூபாங்க.
100 ரூபா.
ஆமாங்க, 100 ரூபாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும், அருமையான ஐட்டம்.
செம்ம சூப்பராக இருக்கும்.
இது கஜலட்சுமி இது.
ஓ, கஜலட்சுமி சார்.
ஆமாங்க, அதாவது யானை குங்குமம் வைக்கலாம், விபூதி வைக்கலாம்.
ஓ ஓ, அது ஓப்பன் இது.
ஆமாம், ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு அழகாக அப்படியே குங்குமம் விபூதி வைக்கலாம்.
Okay sir.
இது வந்து கிஃப்ட் கஜலட்சுமி. இது கணேஷ் இருக்குது, லக்ஷ்மியும் இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
150 ரூபாங்க.
150 ரூபா.
ம்.
ஓ ஓ, வாத்து சார்.
டபுள் டக்கு வாத்து மாதிரி இருக்கும். குங்குமச்சிமிழ் ரெண்டு டக்கு மாதிரி வரும்.
ஓகே, குங்குமச்சிமிழ்.
ஆமாங்க.
ஓகே ஓகே சார்.
இது 90 ரூபாங்க.
90 ரூபா.
அதே மாதிரி மயில் கூட வரும் அழகாக.
மயில் சார். ஓ ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இதுலேயும் குங்குமச்சிமிழ் தான் இதுவும். ஆமாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட் ஐட்டம்.
இது எவ்வளோ சார்?
இதுவும் 90 ரூபா தாங்க.
90 ரூபா தான். ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க, வித் பாக்ஸோட வரும்.
பாக்ஸோட.
ரொம்ப நல்ல ஐட்டம், அருமையான ஐட்டம். பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே கிஃப்ட் ஐட்டம்ஸ் தான். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சீப்பாக பெஸ்ட்டு ரேட்டில் கிடைக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் கிடைக்குங்க.
ஓ, ஏகப்பட்ட வெரைட்டிஸ்.
ஆமாங்க, எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் பாருங்கள், ஈ சேரில் பிள்ளையார் உட்கார்ந்து இருக்காரு.
ஓ ஓ, படிக்கிற மாதிரி சார்.
ரொம்ப அழகாக இருக்குது. 250 ரூபாங்க.
250 ரூபா. ஓகே
ஆமாம், ரொம்ப அருமையான ஐட்டங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸு, இதோ இந்த மாதிரி பிள்ளையார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா.
ஓகே. 200 ரூபா. ஓகே.
அந்த மாதிரி அப்படியே பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ. இது பெரிய பசு மாடு, இதுவும் ரொம்ப நல்ல ஐட்டம்.
ஓ, பெரிய பஸ் சார். இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து 1000 ரூபாங்க. அது பெரிய சைஸு, உடம்புல ஃபுல்லாக சாமி, ரொம்ப நல்லா இருக்கும்.
1000 ரூபா. Okay sir.
இது வந்து வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் இந்த மாதிரி கொடுக்கலாம்.
Okay sir, super sir.
best ஐட்டங்க அது. இதில் சின்ன பசுமை மீடியம் சைஸு, இது 500 ரூபாங்க.
Medium 500 ரூபா.
ஆமாங்க. இப்போ இந்த மாதிரி இது பாருங்க, இது கூட ரொம்ப அழகாக இருக்குது. யானைக்கு மேலே ஒரு கிண்ணங்க.
கிண்ணம் சார்.
ஆமாங்க. இதில் வந்து குங்குமம் சந்தனம் எது வேணால் வைக்கலாம் நம்ம.
குங்குமம், சந்தனம். ஓ ஓ, சூப்பராக இருக்குது சார்.
ரொம்ப நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஆமாங்க.
இது மயிலுக்கு மேலே
அதே மாதிரி இது மயிலுக்கு மேலே இந்த மாதிரி அப்படியே குங்குமம் சந்தனம் எது வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்.
டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸு. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது, வந்து பாருங்கள்.
ஆமாம் சார்.
பெஸ்ட் ஐட்டம் உங்களுக்கு கிடைக்கும்.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
இதெல்லாம் 450 500 அந்த ரேஞ்சில் உங்களுக்கு நிறைய ஐட்டம் இருக்குது.
ஓ, ஓகே.
இப்போ இது பாருங்கள், லக்ஷ்மி கணேஷ் சரஸ்வதி வழக்கு மாதிரி இருக்கும்.
ஓ, விளக்கு சார்.
ஆமாம், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
Okay sir.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 ஆகுது, 650 ரூபாங்க.
ஓ, 650 ரூபா. ஓகே.
கற்பக விருட்சி, கற்பக விருட்சிலியன்ட்டாக இருக்கும் ஐட்டம்.
கற்பக விருட்சம் சார்.
நல்லா கழுவலாங்க, நல்லா இருக்கும்.
ஓ, Antique piece.
Antique piece. So ஆமாங்க, இது 650ங்க. அது 650 ரூபாங்க.
ஓ, 650 ரூபா சார். ஓ, பாருங்க மக்களே, ஏகப்பட்ட வெரைட்டி.
இதுலேயே ஊஞ்சலில் பாருங்கள், ராதாகிருஷ்ணர்.
ராதாகிருஷ்ணா செம்ம சூப்பராக இருக்குது சார்.
செம்ம ரொம்ப அருமையான ஐட்டம். ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ரொம்ப நல்ல ஐட்டங்க.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து 450 ரூபாங்க.
450 ரூபா. ஓகே
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து ஜெர்மன் சில்வர் ஐட்டங்க ஃபுல்லாக.
ஓகே.
இதில் வந்து இந்த பிளேட்ஸ் எல்லாம் இருக்குங்க.
ஓ, பவுலு.
பிளேட்டு, ஆமாம், உருளின்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஸோ நல்ல அருமையான ஐட்டங்க இது.
ஓகே சார்.
இது வந்து இது பாருங்க, உங்களுக்கு தண்ணி ஊற்றி பூ வைக்கலாம் சாமிக்கு.
ஓ
ரொம்ப நல்ல ஐட்டம், அருமையான ஐட்டங்க இது.
ஓ,
இது வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபாங்க.
850 ரூபா sir.
850. ஆமாங்க ஆமாங்க.
Original German silver sir.
German silver, pure German silver.
Okay.
நல்லா கழுவலாம், நல்லா யூஸ் பண்ணலாம்.
ஆ, கற்பூரம்.
ஆனால் டல் ஆகும், லேசாக டல் ஆகும்.
Okay.
Dull ஆகும்போது கோல்கேட் பவுடர் கண்டிப்பாக தேய்க்கணுங்க. Colgate Powder, ஆமாங்க.
Colgate powder. Okay
dull ஆகும்போது கோல்கேட் பவுடர் தேய்ச்சிடணும்.
okay
மற்றபடி யூஸ் பண்ணலாம், நல்லா கழுவலாம், நல்லா யூஸ் பண்ணலாம்.
okay sir.
இது வந்து பார்த்தீங்கன்னா 600.
600.
ஆமாம், மீடியம் சைஸ்.
Okay sir.
அதே மாதிரி இது பிளேட்ஸு இந்த மாதிரி அப்படியே வெள்ளி மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாதுங்க.
Plates sir. ஆ. ஓ, ஆமாம் சார், ஆமாம் சார்.
அவ்வளோ அழகாக நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான ஐட்டங்க அது.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து 12 இன்ச்சு பிளேட்டுங்க அது.
ஓகே.
இது வந்து 1500 ரூபாங்க.
1500 ரூபா. ஓகே சார்.
ஆமாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
இதில் எல்லா சைஸும் இருக்குங்க. இதில் இப்போ வந்து மீடியம் சைஸு, இப்போ சின்னதாக மீடியமாக வேணும்னா இந்த மீடியம்.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா 650 ஆகுதுங்க, 650ங்க.
ஓ, 650.
ஆமாம், அதே மாதிரி அதோட சின்னது 550, அதுக்கப்புறம் 350, ஆமாங்க, எல்லா சைஸு, அதாவது உங்களுக்கு சைஸு வைஸாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ஓ, 550. ஓ, ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
ரொம்ப வெள்ளி மாதிரியே இருக்குங்க, வித்தியாசமே தெரியாதுங்க.
ஓ, பிளேட்ஸு சார்.
ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வந்து பாருங்க, கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் கிடைக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும் ஐட்டம்லாம். அடுத்தது பாருங்க, முக்காலிங்க. இந்த முக்காலி சைஸ் இருக்குங்க.
ஓ, முக்காலி சார்.
முக்காலியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு, மீடியம் சைஸு, அந்த மாதிரிலாம் இருக்குது.
பெரிய சைஸு, மீடியம் சைஸு. ஓ, இதெல்லாம் வந்து ஆண்டியா சார்? ஆண்டி வுட்டா சார்?
ஆமாம், உட்டுங்க. இது உட்டுக்கு மேலே ஃபாயிலுங்க.
ஓ,
உட்டுக்கு மேலே சில்வர் ஃபாயில், கோல்டு ஃபாயில் வரும்.
கோல்டு பாயில். ஓகே.
நல்லா இருக்கும். இது வந்து நம்ம ஃபங்க்ஷன்லாம் யூஸ் பண்ணுவாங்க. முக்காலி
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
பெரிய சைஸ் வந்து 650ங்க.
650 தான்.
ஆமாங்க. மீடியம் சைஸு 550ங்க.
550.
ஆமாங்க. இது வந்து 1500 ரூபாங்க செட்டு.
செட்டு 1500.
செட்டே 1500 ரூபாங்க.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும்.
German silver தான் sir.
German silver, pure German silver, branded item எல்லாமே.
ஓ, பிராண்டட். Okay okay
நம்ம வந்து மக்கள் இது ரொம்ப பஜாரில் வந்து ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து சில பேர் வந்து கொஞ்சம் மட்டமான குவாலிட்டி கூட கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம கிட்ட கிடையாது.
okay sir.
நம்ம கடையில் உங்களுக்கு பொருள் நல்லா இருக்கும், நீங்கள் நம்பி வரலாம்.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாப்பாடு தட்டுங்க. 2 கப்பு, ஒரு கிண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸு, இதெல்லாமே சாப்பாடு தட்டு.
ரேட்டு பர்ஃபெக்டாக இருக்குங்க, ரொம்ப கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து அதாவது ஆஃபர் கொடுக்குறாங்க, அப்படி கொடுக்குறாங்க, இப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஏமாத்துறாதுங்க.
வெள்ளி மாதிரி இருக்குங்க. பியூர் ஜெர்மன் சில்வரு. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள், அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது.
ஆனால் அவங்க வந்து ஒரு வாட்டி கொடுப்பாங்க, அது மீதி ஐட்டத்தில் ரேட்டு அதிகமாக வச்சு அவங்க வந்து விற்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட அப்படி கிடையாது, ரேட்டு பர்ஃபெக்டாக இருக்கும், நம்பி வரலாம் நீங்கள்.
Super sir.
ஆமாங்க. ஒரு ரெண்டு சந்தன கிண்ணம், ஒரு பன்னீர் சொம்பு, ஒரு தட்டுங்க.
ஓ, எவ்வளோ செட்டு? எவ்வளோ சார்?
ரொம்ப அழகாக இருக்குது. 1800 ரூபாங்க.
1800 ரூபாங்க.
1800 ரூபாயில உங்களுக்கு செட்டே கிடைக்குங்க அப்படியே.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
ஆமாங்க. இதோட பெரிய பிளேட் வேணும் அப்படின்னா 2200 ரூபாயில கிடைக்கும்.
ஓ, அப்படியா?
பூஜை செட்டு அழகாக ஒரு பெல்லு, ரெண்டு விளக்கு, ஒரு கிண்ணம், ஒரு கலசம், ஒரு காயினு, லக்ஷ்மி காயினு.
ஓகே. ஓ, லக்ஷ்மி காயின்.
ஸோ இதெல்லாம் வச்சே உங்களுக்கு பிளேட்டோட அழகாக இது 1200 ரூபாங்க.
ஆ, 1200 ரூபாவா சார்?
ஆமாங்க. ஃபுல் செட்டு அப்படியே ரொம்ப அழகாக இருக்கும். பூஜை செட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
நல்லா நீங்கள் ரியலி நல்லா கழுவலாம், நல்லா யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஆமாங்க. இது வந்து காம்போங்க. இது அதாவது ஒரு ட்ரே, 6 கிளாஸு செட்டு அப்படியே, அதாவது சர்வ் பண்ணுற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம். ஓகே ஓகே. ஓ, சூப்பர் சார்.
2400 செட்டு.
2000, 2400 ரூபா sir.
ஆமாம் ஆமாங்க. 6 கிளாஸு ஒரு ட்ரேங்க.
Okay sir.
ரொம்ப நல்லா இருக்கும், அருமையான ஐட்டங்க.
Okay.
இதுலேயே வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க.
ஓ, இது என்ன சார்?
இதுவும் அதே மாதிரி தான், 6 கிளாஸு ஒரு ட்ரே.
ஓகே. ஆ.
இது வந்து கோல்டு சில்வர் காம்பினேஷனுங்க அது.
ஓ, கோல்டும் சில்வரும் காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருக்குது சார் லுக்கெல்லாம்.
ஆமாங்க, ரொம்ப நல்லா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு.
ஓகே.
இது வந்து 1800 ரூபாங்க செட்டு.
1800 ரூபாங்க.
ஆமாம், செட்டுங்க.
செம்ம சூப்பராக இருக்குங்க சார்.
அதே மாதிரி இந்த மாதிரி கோல்டு கிளாஸஸ்ல நிறைய வெரைட்டி இருக்கு.
இது ஃபுல்லாக கோல்டு சார்.
அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும்.
ஓ ஓ,
நிறைய இருக்கு இந்த மாதிரி.
ஆ,
நான் உங்களுக்கு காமிக்கிறது கொஞ்சமாக காமிக்கிறேன், ஆனால் கடைக்கு வாங்க, வந்து பாருங்க, உங்களுக்கு நிறைய வெரைட்டி நீங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் ஆ, ஓகே.
ரொம்ப நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லாமே.
சூப்பர் சார்.
இது இந்த மாதிரி சின்ன சின்ன கிளாஸஸ்ஸு, இந்த டீ சாப்பிட்ற மாதிரி எல்லாமே, அதாவது ட்ரேல ரொம்ப அழகாக இருக்குது.
ஓ ஓ ஆ.
1200, 1000 ருபீஸ் அந்த ரேஞ்சு ஃபுல்லாக நிறைய இருக்குது.
ஓ
இப்போ இது பாருங்க, புதுசாக நிறைய இப்போ வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. இது வந்து ஆமாங்க, 108 பூங்க.
ஓ, இதுதானா சார்?
அது 108 பூ ஸ்டாண்டோட.
108 பூவா சார்? ஓ ஓ, பூ வைக்கலாம் சார்.
இப்போ ஒரு ஒரு பூ ஆமாம் தனித்தனியாக நம்ம எடுக்கலாமே எல்லாமே.
ஓ.
எல்லாமே ஸ்டாண்டு மாதிரியே இருக்கு, அழகா இருக்கு.
ஓ,
108 பூ வித் ஸ்டாண்டு.
இது எவ்வளோ சார்?
இது வந்து பூ வந்து 108 பூ தனியாக வாங்கும்போது 250 ரூபாங்க.
ஓ,
அந்த ஸ்டாண்டு வந்து 700 ரூபாங்க.
இது 700 ரூபாவா சார்?
ஆமாங்க, ஸ்டாண்டு 700 ரூபா.
நீங்கள் பூவும் தரீங்களா சார்?
பூ வந்து தனியாக வாங்கணும்.
ஓகே
அது வந்து 250 ரூபா பூ, 108 பூ.
ஓகே ஓகே.
ஸ்டாண்டு ஒண்டி 700 ரூபாங்க.
ஓ, இது மட்டும் 700 ரூபா.
ஆமாங்க, ஸ்டாண்டு ரொம்ப அழகா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ
பூஜையில வச்சீங்கன்னா பார்க்கறதுக்கே அழகா இருக்கும்.
ஓ, செம்ம லுக்கு.
ரொம்ப நல்ல ஐட்டம், ரொம்ப அருமையான கலெக்ஷனுங்க.
ஓகே
பாருங்க, குங்குமச்சிமிழுங்க.
ஓகே.
குங்குமச்சிமில்லே வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க.
ஓ,
இது வந்து மீனாகாரிய குங்குமச்சிமிழ்.
மீனாக்கரி. ஓகே சார்.
ஆமாங்க, ரொம்ப அழகா இருக்கு, நல்லா இருக்கு. இது பெரிய சைஸ்.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து 250 ரூபாங்க.
250 ரூபா.
அதே மாதிரி சின்ன சைஸ் எல்லாத்தோட சின்ன 120 ரூபாங்க.
120 ரூபா.
ஆமாங்க, நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் நல்லா இருக்கும்.
ஓ, ஆமாம் சார்.
மீனாகாரி இது.
மீனாக்கரி.
ஆமாங்க, அதே மாதிரி இப்போ குங்குமச்சிமில்ல பிளெயினா வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும்.
ஓ, ஓகே.
இது வந்து 90 ரூபா.
90 ரூபா.
ஆமாங்க, நல்லா அழகா இருக்கும்.
செம்ம சூப்பராக இருக்குது சார்.
அதே மாதிரி ஆப்பிள் ஷேப்பில் வரும்.
ஆப்பிள் ஷேப்பில் இருக்குது சார்.
இந்த மாதிரி ஷேப்பில் வரும். இதுவும் 90 ரூபா தான்.
ஓகே, 90 ரூபா தான்.
ஆமாங்க, அதே மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு ஒன்று குங்குமச்சிமிழ் வேணும்னா அந்த மாதிரி கூட இருக்குது.
ஓ, அது சார்.
ஸோ நம்ம நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
Okay sir.
வந்து பாருங்க. இந்த மாதிரி இலையில வச்சு 2 குங்குமச்சிமிழ்.
ஓ,
ஸோ டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த மயிலில் மேலே மயில் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கூட இருக்குது.
மயில். ஓ, ஓகே sir.
இது 250 ஆகுதுங்க. அது ஃபுல்லாக.
250 sir. Okay. விளக்கா சார்?
ஆமாங்க, சம்திங் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸு எல்லாமே உங்களுக்கு லேட்டஸ்ட்டு இந்த நவராத்திரிக்காக வந்து டிஃப்ரெண்ட்டாக வர வச்சுருக்கோம்.
ஓகே. ஓ, நவராத்திரிக்கு சார்.
ஆமாங்க, இது பாருங்க, அம்மன் ஃபேஸ்லேயே ஒரு வழக்குங்க.
ஓ, அம்மன் ஃபேஸ்லேயே இருக்கும்.
ஆமாம், அம்மன் ஃபேஸ்லேயே ஒரு வழக்கு மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே,
இது 250ங்க. அது 250 ரூபாங்க.
250. Okay sir.
புது கலெக்ஷனு நல்லா இருக்கு.
ஓகே.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி மீன்லேயே வழக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
மீன் சார். ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 200 ரூபாங்க.
ஓ, 200.
ஆமாம், வழக்கு மேலே திரி வழக்கு, கீழே அகல் வழக்கு, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார். Okay sir.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா யானைக்கு மேலே வழக்கு.
ஓ, யானைக்கு மேலே விளக்கு இல்லை சார்?
ஆமாங்க, ஒரு யானைக்கு மேலே அழகாக வழக்கு, லக்ஷ்மி வழக்கு.
காட்டுங்க.
ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. 200 ரூபாங்க.
இதை 200 ரூபா தானா சார்?
200 ரூபா தாங்க.
Okay okay okay.
அதே மாதிரி இந்த மாதிரி லக்ஷ்மி கணேஷ் வழக்கு இதெல்லாம் இருக்குது. 150 ரூபால இருக்குது.
150 ரூபாவா sir?
So நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வந்து பாருங்க.
Okay sir. Okay sir.
இது பாருங்க, இதை வந்து 6 வழக்கு, 5 வழக்கு கீழே மேலே ஒரு திரி வழக்கு.
6 விளக்கு. ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 250ங்க. அது நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓ, 250 ரூபா. ஓகே சார்.
அதாவது அகல் வழக்கு மாதிரி.
அகல் விளக்கு சார்.
ஆமாம், சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அகல் வழக்கு.
ஓ
40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபாயில் அழகழகாக சின்ன அகல் வழக்கு.
ஓ, பாருங்க, அகல் விளக்கு சார்.
அகல் வழக்கு நல்லா பார்க்கறதுக்கு வெள்ளி மாதிரியே இருக்கும். ஜெர்மன் சில்வருங்க.
40 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஆமாங்க, 40 ரூபாலேருந்து 70 ரூபா இருக்கும். 4 சைஸ் இருக்குங்க.
Okay sir.
சரிங்களா? அதே மாதிரி இப்போ இந்த இப்போ 65 ரூபாயில் ஒரு வழக்கு, 5 முக வழக்கு, 65 ரூபா தான்.
ஓ, 5 முக விளக்கு. Okay sir.
நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். அதே மாதிரி அகல் வழக்கு கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்ல குவாலிட்டி.
அகல் விளக்கா சார்? ஓ, இது எவ்வளோ சார்?
இது வந்து 160 ரூபாங்க, 160.
160.
ஆமாங்க, அதே திரி விளக்கு.
ஓ, திரிவிளக்கு.
இது கூட பார்த்தீங்கன்னா 150 ரூபா தாங்க.
150 ரூபாய்.
நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி விளக்கு கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. ஸோ ஆமாங்க, நீங்கள் வந்து பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம்.
ஏகப்பட்ட கலெக்ஷன்.
அதே மாதிரி இது அம்மன் ஃபேஸு. இது பாருங்கள், அம்மன் ஃபேஸ் கலெக்ஷன்ஸு.
அம்மன் பேசா சார்? ஓ, இதில்
ஆமாங்க, நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குங்க.
ஓ 200 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டா சார்?
ஆமாங்க, 200 ரூபாயில் இருக்குது, 250 ரூபாயில் இருக்குது, 350 ரூபாயில் இருக்குது.
ஓ
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாயில் இருக்குது, பெரிய சைஸ்.
ஓ ஆமாம், செம்ம சூப்பராக இருக்கு.
ஆமாங்க. ஸோ நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது, வந்து பாருங்கள். இந்த வரலட்சுமி நோம்புக்கு நல்ல ஐட்டங்க அது.
ஓகே சார்.
கிண்ணமுங்க ஃபுல்லாக.
கிண்ணமா சார்?
ஆமாங்க, கிண்ணம் ஐட்டம்ஸு, கிண்ணம் வெரைட்டிஸு ரொம்ப அழகழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க கிண்ணம்.
ஓகே.
இது வந்து 150 ரூபாங்க இது.
150 ரூபா.
ஆமாங்க, எல்லாம் பிராண்டட் ஐட்டங்க.
ஓ, செம்ம சூப்பராக இருக்கு.
எல்லாம் வந்து பிராண்டட் ஐட்டம் தான். நல்ல குவாலிட்டி, நல்லா இருக்கு, தரமான ஐட்டங்க. நல்லா கழுவலாம், நல்லா யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கப்பு மாதிரி இருக்குங்க.
ஓ, ஐஸ்கிரீம்.
இதில் வந்து சந்தனம் யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணா யூஸ் பண்ணலாம். நம்ம ஸ்வீட்டு சாப்பிட்லாம், எது வேணா சூப்பு சாப்பிட்லாம்.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து 150 ரூபாங்க, 150 தான்.
150 ரூபா.
நல்லா டிஃப்ரெண்ட் ஐட்டங்க. அதே மாதிரி இது சந்தன கிண்ணம்.
சந்தன கிண்ணம்
சந்தன கிண்ணம் நல்லா அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்கறதுக்கே அப்படியே வெள்ளி மாதிரியே இருக்கும். இதுவும் 150 தான்.
150 தான் சார்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, பியூர் ஜெர்மன் சில்வரு.
பாருங்கள், பியூர் ஜெர்மன்
அப்புறம் இந்த மாதிரி பவுல்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்மக்கிட்ட.
பவுல்ஸு
இது 200 ரூபா பவுலு, பெரிய பவுல்.
200 ரூபாவா சார்?
ஆமாங்க, நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது.
ஓகே ஓகே. ஓ ஆமாம் சார்.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. கிண்ணத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வாங்க வந்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லா நீங்கள் நல்லா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு கடை நீங்கள் வந்து கடைக்கு விற்கிறதுக்கு வேணும்னா கூட உங்களுக்கு வெரைட்டிஸ் நிறைய கிடைக்கும். நிறைய குவான்டிட்டி எவ்வளோ வேணாலும் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அடுத்தது பாருங்க, அஷ்டலக்ஷ்மி குடங்க.
ஓ, அஷ்டலட்சுமி.
ஆமாங்க, அஷ்டலக்ஷ்மி குடத்துலயே உங்களுக்கு எம்போசிங்ல வந்திருக்குங்க. இப்போ டிஃப்ரெண்ட்டாக ஆன்டிக் பீஸ் வந்திருக்கு.
ஓ, ஆன்டிக்.
ஆமாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து 5500 ரூபாங்க ஒரு குடம்.
5500 ரூபாய். எல்லாமே வந்து சாமி சிலை தான்.
ஆமாங்க, அஷ்டலக்ஷ்மிங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா கழுவலாம், நல்லா யூஸ் பண்ணலாம். இது வந்து பாருங்க, இதுலயே வந்து சின்னது வேணும். இப்போ கொஞ்சம் மீடியமாக தேங்காய் வச்சு நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு வைக்கணும்னா இது 1500 ரூபாங்க.
சின்ன 1500
இதுலேயும் அஷ்டலக்ஷ்மி வரும், ஃபுல்லாக சுற்றிரும், ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாங்க, 1500 ரூபாங்க.
1500 ரூபாவா சார்? செம்ம சூப்பராக இருக்கும்.
நல்ல அருமையான ஐட்டங்க. அதே மாதிரி இந்த பிரிண்டட் இது இப்போ இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ஆமாங்க, பிள்ளையார் எல்லாமே இருக்கும் மேலே டிசைன்ஸு ரொம்ப நல்லா இருக்கு.
ஓ, பிரிண்டடா சார்?
இது 900ங்க அது.
900 ரூபாவா சார்?
ஆமாங்க. ஸோ இது நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, வந்து பாருங்க, நிறைய இருக்கு ஐட்டம்ஸு. இப்போ பிளெயினாக வேணும் எனக்கு, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், பிளெயினாக வேணா இந்த மாதிரி வருங்க. பிளெயினாக இருக்கும், நல்லா இருக்கும். இதில் தேங்காய் வைக்கலாம், நல்ல அருமையான ஐட்டங்க இது. இது வந்து 500ங்க.
500.
ஆமாங்க. சீ கலசம் இலை எல்லாமே.
ஓ, தேங்காய் வச்சு கலசத்தோட.
ஆமாங்க ஆமாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லாமே.
ஓகே ஓகே.
மேலே ஃபுல்லாக நக்கார்சி சுற்றிரும் ஒர்க் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா அழகாக இருக்குங்க. இது 2800 ரூபாங்க.
2800 ரூபா.
ஆமாங்க, 2800 ரூபா செட்டு. சின்ன சின்ன பீஸு. இதுலேயே பெரிய பீஸ் எல்லாம் வேணும்னா 3800 அந்த ரேஞ்சில் கூட வருதுங்க.
குத்து விளக்கு.
ஆமாங்க, குத்து விளக்குல பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், அப்படியே வெள்ளி மாதிரியே இருக்குங்க.
ஓ ஆமாம் சார்.
நம்ம இந்த செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க.
ஒரு செட்டு 1500.
ஆமாம், 1500 ரூபாய் செட்டுலேருந்து ஆரம்பிக்குது. ரெண்டு ஒரு ஜோடி சொல்கிறேன், ஒரு ஜோடி 1500 ரூபாய். ஸோ இதுலேயே வந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. அதாவது 7500, 9000, 9000 வரைக்கும் இருக்குது எங்களுக்கு ஜோடி பெரிய சைஸ். ஸோ ஆமாங்க, இதோ இந்த மாதிரி சைஸஸ் நிறைய இருக்குது. இது அடுத்த சைஸு, அதோட அடுத்த சைஸு. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸுங்க நிறைய இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், நிறைய உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்.
ஏகப்பட்ட கலெக்ஷன்.
ஆமாம், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் கிடைக்கும், நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாழை மரங்க.
வாழை மரமா சார்?
ஆமாம், வாழை மரம் நல்லா இருக்கும், நல்லா பெருசாக பெரிய சைஸ் இது. அதாவது நியர்லி 2 அடி கிட்ட கிட்ட வரும்.
சூப்பராக இருக்கு சார்.
ஸோ ரொம்ப அழகாக இருக்கும், பூஜையில் வைக்கலாம். இது ஜோடி வந்து 9000 ரூபாங்க.
9000 ரூபாய்
ஆமாங்க, இதுல சின்ன சைஸ்லேருந்து ஆரம்பிக்கும், 6 இன்ச்சிலேருந்து ஆரம்பிக்கும். அது வந்து 600 ரூபாய் ஜோடி.
சார். அதை ஓப்பன் பண்ண முடியுமா?
இது ஓப்பன் பண்ணலாங்க, அப்படியே பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இலை எல்லாம் தனித்தனியாக எடுக்கலாம். இதில் சின்னதில் வந்து எடுக்க முடியாது, அது சின்ன சைஸ்ல காமிக்கிறாங்க. இது பாருங்க, வாழை மரங்க அது.
ஓ வாழை மரம் சார், செம்ம சூப்பராக இருக்கு.
ஆமாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இலை வந்து நம்ம தனித்தனியாக எடுக்கலாம்.
ஓ எடுக்கலாமா சார்?
ஆமாங்க, எல்லாமே தனித்தனியாக எடுக்கலாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பெரிய சைஸ் இது, 2 அடி வரும், கிட்ட கிட்ட 2 அடி வரும், ரொம்ப அழகாக இருக்கும். பூஜை ரூம்ல வைக்கலாம்.
எவ்வளோ சார்?
9000ங்க பேர், 9000 ரூபாய் பேர் இது.
9000. ஒரு செட்டு.
ரொம்ப நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக நல்லா கழுவலாம், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். டல்லாகும்னா கோல்கேட் பவுடரும் யூஸ் பண்ணுங்க. ஆமாங்க, நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா Kamathenu Handicraft. இது வந்து உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை 1 மணி வரைக்கும் தான் கடை. ஆமாம், இது நாள்லாம் ஃபுல் டே கடை இருக்குது. 9:30 to night 9 மணி வரைக்கும் கடை இருக்குது. ஆமாங்க. அப்புறம் அதே மாதிரி சிங்கிள் பீஸ் ஆர்டர் கொடுத்தா நாங்கள் கொரியர் அனுப்ப மாட்டாங்க. பல்காக ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாய்னா நாங்கள் கொரியர் அனுப்புவோங்க. இல்லைன்னா கடைக்கு வந்து ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஆமாங்க, ஆமாங்க, ஹோல்சேல் ப்ரைஸில்.
சின்ன சைஸா சார்?
சின்ன சைஸு வாழை மரம், இதெல்லாம் தனித்தனியாக வராது. இந்த மாதிரி ஃபோல்டபுள் எல்லாமே நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். இது 1500 ரூபாங்க ஜோடிங்க, ஜோடி.
1500 ஜோடி 1500.
ஆமாங்க, ஆமாங்க. இது மாலைங்க, அது ரொம்ப அழகாக ஜெர்மன் சில்வர்லேயே சேர்ந்தது, ரொம்ப நல்லா இருக்கு மாலை, சூப்பராக இருக்கு.
ஓகே. ஓ இது எது எதுக்கு சார் யூஸ் பண்ணலாம்?
இது மாலை சாமி படத்துக்கு, நம்ம அப்பா அம்மா படத்துக்கு எதுக்கு ஒன்றா நம்ம போடலாங்க.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதில் ஏதாவது சின்ன சைஸ்லேருந்து ஆரம்பிக்கும், 800 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குங்க.
ஓ 800 ரூபாய் சார்.
ஆமாம், 800 ரூபாயிலேருந்து 1200, 1500, 1800 பெரிய சைஸு.
ஓ
ஸோ அந்த மாதிரி மாலை நல்ல டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
ஓகே.
இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு துளசி மடம்.
துளசி மடம் சார்.
துளசி மடம் இது பெரிய சைஸு துளசி மடம். இது வந்து 650 ரூபாங்க.
650 ரூபா.
ஆமாங்க, ஒரு பீஸு. அதுலேயே சின்னது மீடியம் சைஸ் இருக்குது 250ல்.
250
ஆமாம், அதுலேயே கொஞ்சம் இன்னும் சின்னது வேணும் அப்படி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வேணும்னா 80 ரூபாலையும் இருக்குது, 100 ரூபாலையும் இருக்குது.
80 ரூபாயில இருக்கு. ஓகே.
ஸோ உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. இந்த சின்ன சின்ன பாட்டு வெரைட்டி வேணும்னா இந்த மாதிரி கூட இருக்குது, 150 ரூபாங்க சின்ன பாட்டு.
150.
இதுக்கு மேலே கலசம் வச்சு வேணும்னா 180 ரூபாங்க.
Okay sir. Okay sir.
ஸ்பூனோட வருதுங்க.
ஓ,
இப்போ ஃபாஸ்ட் மூவிங் அது, நிறைய பேர் வாங்குறாங்க கிஃப்ட் கொடுக்கறதுக்கு.
சிங்கிள் பவுல்.
இப்போ இது வந்து 90 ரூபாங்க இது பீஸ்.
90 ரூபா தான்.
ஆமாங்க, 90 ரூபாய் தான். ஒரு செட்டோட வரும். அழகா மூடி உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நல்ல ஐட்டம். ஈவன் 90 ரூபாய் தான் பீஸ்.
நல்லா இருக்கு.
இதுல டபுள் வரும். டபுள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 200ங்க. அது 200.
200.
2 பவுலு, 2 ஸ்பூனு, ஒரு பிளேட் வரும்.
ஓ, 200 ரூபா.
நல்லா அழகா இருக்கும். கிஃப்ட் கொடுக்கறதுக்கு பெஸ்ட் ஐட்டம். 200 ரூபாங்க.
ஓ, 200 ரூபா தாங்க.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐட்டம் வித் பாக்ஸோட வருங்க.
ஓ, சூப்பர் சார்.
காஃபி டபரா ரொம்ப நல்லா.
German சில்வரில் sir?
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். பியூர் ஜெர்மன் சில்வரு, நல்லா வெயிட்டு, நல்லா வெயிட்டு, நல்ல குவாலிட்டிங்க.
Okay,
எல்லாம் பிராண்டட் ஐட்டம் தான் எல்லாமே. ஸோ ரொம்ப நல்ல ஐட்டம். இது வந்து 300 ஆகுதுங்க.
300 sir.
ஆமாம், காஃபி டபரா.
Okay okay.
இது வந்து 2 குங்கும விபூதி வைக்கிற மாதிரி செட்டுங்க. அது செட் செட்டாக வரும்.
ஓ,
நடுவில் மயில் வரும்.
மயில் இருக்கு. ஆமாம் சார்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஐட்டம்.
எவ்வளோ சார்?
இது 200 ரூபாங்க.
200 ரூபாங்க.
200 ரூபாயில் இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு பிளேட்டில் 2 கிண்ணம் வைக்கணும்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகே, இது 200 ரூபா.
இதுவும் 200 ரூபா. இப்போ இதில் 4 கிண்ணம் சேர்ந்த மாதிரி புடி வச்ச மாதிரி வரும்.
ஓ, 120 ரூபா.
அழகாக இருக்குது. 120 ரூபா. ஆமாங்க, கீழே பிளேட்டோட வரும். ரொம்ப நல்லா இருக்கும். கலெக்ஷன் சூப்பராக இருக்கும்.
செம்ம சூப்பராக இருக்கு.
Different item. இதுலேயே வந்து கொஞ்சம் நல்லா வெயிட்டாக டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா இந்த அன்னம் பெச்சி வரும்.
ஓ, 350 ரூபாவா சார்?
350 ரூபாங்க. ஆமாங்க, 350ங்க.
350 சார்.
ஆமாங்க.
ஓ, செம்ம சூப்பராக இருக்கு.
ஸோ இதெல்லாம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கோம். நீங்கள் வாங்க, கடைக்கு வாங்க, இன்னும் நிறைய நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த மன ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குங்க. சின்ன சின்ன சாமிக்கு அந்த இது காமாட்சிமா வழக்கெல்லாம் வைக்கிறதுக்கு மனை சின்ன சைஸ்லேருந்து ஆரம்பிக்கும்.
ஆமாம் சார். ஓகே,
20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 70 ரூபா, அந்த மாதிரி ரேஞ்சு.
அவ்வளோதானா சார்?
சீப் ரேட்டு. உங்களுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. வாங்க, வந்து பாருங்கள்.
350.